பாருங்க மக்களே, நம்மளோட இந்த 150 ரூபாய் பெட்ஷீட் பெட் ஸ்ப்ரெட் ஃபண்டுக்காக இந்த பாத்திரம் தான் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ சூப்பராக அழகான ஒரு ட்ரம்மு, இதோட கூட மூடியுமே வரும். ஸோ அதுக்கான லோடு தான் வந்து இறங்கியிருக்கு. இப்போது தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. பாதி லோடு தான் வந்திருக்கு. இன்னும் அடுத்து இன்னொரு ஒரு லோடு வர வேண்டியிருக்கு. ஸோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, இது ஒரு சின்ன வண்டி, ஒரு வண்டி தான் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு வண்டி வர வேண்டியது இருக்குது. ஸோ வேலன் வந்துட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட 150 ரூபாய் பெட்ஷீட் பெட் ஸ்ப்ரெட் ஃபண்டுக்கான பாத்திரம். இது நம்மளோட ஸ்கீம் பேமெண்ட்டை இன்னும் பண்ணி முடிக்கல. ஆக்சுவலாக 11 மாதம் தான் இது வரைக்கும் பேமெண்ட் ஆயிருக்கு. இருந்தாலுமே நம்ம வந்து முன்கூட்டியே எல்லாமே எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி, ஏன்னா கஸ்டமர்ஸ்க்கு ஆன் டைமுக்கு அதை விட முன்னாடியே கிடைச்சா கூட எல்லாருமே ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ அதுக்காக முன்னாடியே வந்து ப்ரிப்ரேஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் ஃபேக்கு ஸ்கேமு அப்படின்னு சொல்கிற ஆளுங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஒரு பதிலடியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் திரும்பி எப்படி கொடுக்குறோம், எந்த மாதிரி பொருள் கொடுக்குறோன்றதை பொறுத்து தான் நாங்கள் எந்த நிலைமையில இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், சொன்னது சொன்ன மாதிரி செய்கிறோமா அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். ஸோ பாருங்கள் எவ்வளோ நல்ல பொருள் வந்து நம்ம PS ஸ்டோர்ஸ்லேருந்து கொடுக்குறோம் அப்படின்றது. இதெல்லாமே அதோட மூடி. ஸோ அந்த ட்ரம்மு அதோட மூடி வந்து தனித்தனியாக வரும். இப்போ இதெல்லாமே கவுண்ட் பண்ணி செக் பண்ணி வாங்கணும்.